மகான் தெய்வ திரு டாக்டர் அழகப்ப செட்டியார் வீட்டு டிரைவருக்கு மகனாக பிறந்த நான் அழகப்ப செட்டியார் பள்ளிக்கூடத்திலே 10ஆம் வகுப்பு வரை படித்து, அதே அழகப்ப செட்டியார் மகள் திருமதி உமையாள் ராமநாதன் வீட்டுக்கு டிரைவராக சென்னையில் நான் ஒரு 5 ஆண்டு காலம் டிரைவராக தான் பணிபுரிஞ்சிருக்கேன். என்னோடய மார்க் லிஸ்ட்டு சார், அது 10த்தோட மார்க் லிஸ்ட். இது மாதிரி ஒரு ரெக்கார்ட். நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன் தேசிய அளவுன்னு. காலையில் ஒரு நண்பர் சொன்னார், இது தேசிய அளவுலையா, இன்டர்நேஷ்னல் லெவலில் இது வந்து ஒரு ரெக்கார்டியா, நீ ஏன் அதை வெளியே காட்டாமல் இருக்கிற அப்படின்னு சொல்கிற போது எனக்கு முன்னோர் பூர்வ புண்ணியத்தில் இடம் இருந்தால் தான் அது அமையும்னு நானாக நினச்சிக்கிட்டு இருந்தேன். அப்படி ஒரு அமைப்பு இன்றைக்கி கிடச்சிருக்கு சார். இப்படி ஒரு ரெக்கார்ட் மார்க் ஷீட்டு நீங்கள் இதே போல் ஒரிஜினல் யாரும் காமிச்சிட்டா அவங்க வீட்டு அதாவது அவங்க சொல்கிற வேலை என்ன வேலையாக இருந்தாலும் சரி, அது கழிப்பிடமாக இருந்தாலும் சரி, 30 நாள் நான் இலவசமாக கழுவி கொடுத்து அவங்க சொல்கிற வேலையை நான் கட்டுப்படுறேன்.
இதில் என்ன ரெக்கார்டு இருக்குது? தமிழில் 26 மார்க் வாங்கியிருக்கீங்க, இங்கிலீஷ் 22,
காந்தி வாஸ் போன் எந்த மாநிலத்தை பார்த்தா இங்கிலீஷில் கேட்டிருந்தா முதல் வரி மட்டும் இன்னும் ஞாபகத்தில் இருக்குது. Gandhiji was born in Gujarat Porbandar. அதுக்கு 2 மார்க். இப்படி ஏதோ குண்டக்க மண்டக்க அடிச்சு 22.
மேத்தமேட்டிக்ஸ் 12,
ஆமாம், 1 2 கணக்கு அதானே சார், 1 2 12.
சயின்ஸு 17.
ஒன்று ஒன்று தெரியும், மின்சாரத்தை கண்டுபிடித்தவன் தாமஸ் ஆல்வா எடிசன். அது அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை தெரிஞ்சதுனால இருக்கலாம். ஆனால் அன்னைக்கு அது இன்னைக்கு சம்சாரம் என்ற மின்சாரம் கண்டுபிடித்தது நீங்கள் தான் சார். அது யாருக்கு புரியுதோ இல்லையோ, இப்போ உள்ள இளைஞனுக்கு புரியும் சார். ஏன்னா மின்சாரமும் சம்சாரமும் இப்போ எப்போ போகிறாங்க எப்போ வர்றான்னு தெரியலை சார்.
அந்த ஹிஸ்ட்ரி அண்ட் ஜாகிரபியில் எப்படி 23 மார்க் கிடச்சது?
சார் அதெல்லாம் நான் சொல்கிறது டோட்டலை பாருங்கள், டோட்டலை பாருங்கள். அது எவ்வளவு அதை மட்டும் சொல்லுங்கள்.
100.
இந்த 100 மார்க்கு யாராவது 5 சப்ஜெக்ட்லேயும் பீஸ் ஆகி 5லையும் ஃபெயில் ஆகிருக்கணும். ஒன்று கூட குறையெல்லாம் இருக்கக்கூடாது. கரெக்டாக 100 மார்க் இருக்கிற சர்டிஃபிகேட்டை நீங்கள் காய்ச்சிட்டீங்கன்னா என்ன வேலையாக இருந்தாலும் சரி, அது கழிப்பிடமாக இருந்தாலும் சரி, 30 நாள் நான் இலவசமாக கழுவி கொடுத்து அவங்க சொல்கிற வேலையை நான் கட்டுப்படுறேன்.
நீங்கள் ஒரு ரெக்கார்டுன்னு சொல்கிறது 500க்கு 100 மார்க், இது மட்டும் யாரும் வாங்கலை.
கொஞ்சம் தண்ணி குடிச்சுக்கிறேன் சார்.
இல்லை, நீங்கள் வந்து நிஜமாக தண்ணி குடிக்கணும்னா கஷ்டப்பட்டு 100 மார்க் வாங்கியிருக்கீங்க. அவருடைய ரெக்கார்டு என்னென்னா 99 வாங்கலை, 101 வாங்கலை.
அதை சொல்லுங்க சார், இவ்வளோ நேரம் ஏன் சார் சொல்லலை? முதல்ல அதை சொல்லணும். ஆமாயோ 100 இன்னைக்கு தான் ஏன் பார்க்குறேன்னு சொல்லலாமே சார். இதில் என்ன சார், நான் அவரை பாராட்டுறிய இவரை பாராட்டுறிய, எனக்கு ஒரு இன்னும் என்கரேஜ் பண்ணலாம்ல சார்.
Sir, நான் இந்த காசி தேட்டர் முதலாளி கார் ஓட்டியிருக்கேன். இந்த இருக்க காசி தேட்டர் முதலாளிக்கு நான் டிரைவராக இருந்திருக்கேன். தூங்க வச்சு கொண்டு வருவேன் கண்டனூர்லேருந்து இங்கே வரேன் சார்.
என்ன
ஓகே
ரொம்ப அதை இப்படி வச்சுக்கிறீங்க. இப்படி வேறு யார் தப்பு பண்ணாலும் நான் பொறுத்துக்குவேன், நீங்கள் தப்பு பண்ணால் பொறுத்துக்க மாட்டேன். நீங்கள் ஒரு டிரைவர், ஓகே?
சாரி சார். ஆமாம் சார், ஆமாம் சார்.
அது கரெக்டாக எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணணும் இல்லையா?
சரிங்க சார், சரிங்க sir. Okay sir, okay sir.
steering, clutch, brake எல்லாம் அதே மாதிரி மைக்கிங் கரெக்டாக.
Correct sir. இந்த 12 கணக்கு சொல்லுங்கள் சார்.
சார் வேண்டாம், சார் வேண்டாம், இல்லை ஒரு நிமிஷம். இது கண்டிப்பாக நான் உடனே உங்கள்கிட்ட இவங்க முன்னாடி திருப்பி தந்துடுறேன்.
சார் நல்லா கொடுக்கலாம் சார்.
ஏன்னா உங்களுடைய ஒரு சொத்து, மிகப்பெரிய சொத்து, இதை நான் வச்சுக்க பிரியப்படவே இல்லை.
ஆ சார், இது ரொம்ப முக்கியம் சார்.
கொடுத்துருங்கய்யா.
5 சப்ஜெக்டு ஃபெயிலு. நான் சென்னையில் சாப்பிடாத 5 ஸ்டார் ஹோட்டல் இல்லை. Taj Coromandel, Park Sheraton, Palm Grove, Woodlands, Chola, இந்த இருக்கிற ட்ரைடன்டி அத்தனை ஹோட்டலையும் சாப்பிட்ருக்கேன். முதலாளி கூட்டிகிட்டு போய் டிரைவராக போனதுனால போடா சாப்பிட்றா ஆமாம் ஆமாடு சாப்பிட்டு ஆமாடு சர்வட்டை பிள்ளை காமிச்சிருவேன். அதே போல் காசிமேட்டில் கூட சோறும் சாப்பிட்ருக்கேன். 50 காசு கூடச்சோறு. கூடச்சோறு கேள்விப்பட்டீங்களா?
கேள்விப்பட்டிருக்கேன்.
50 காசு அன்னைக்கு, இன்னைக்கு எவ்வளவோ தெரியாது.
கூட சோறுங்கிறது அந்த கூட எடுத்துகிட்டு போவாங்க ஆஃபீஸுக்கு, அந்த எல்லாம் மிச்சம் வரதெல்லாம் சேர்த்து கூட சோறு.
அவன் பசியாக கிடந்து சாப்பிட்ருக்கேன். சர்ச்சில் படுத்திருக்கேன். கண்ணதாசன் மாதிரி மெரினா பீச்சில் படுத்திருக்கேன். 5 சப்ஜெக்ட்டு ஃபெயிலு. 93ல் என்னோடய salary Indian money 15,000.
எங்கே எங்கே நீங்கள் துபாய் போனீங்களா?
Saudi Arabia sir.
Saudi Arabia.
Sir அவன்லாம் முன்னூறை நினைக்கிறான் சார், நல்லா இருக்கான் சார். நம்மளால் முன்னூறை நினைக்க மாட்டேங்கிறான் சார். சுதந்திரத்துக்கு பிறகு வந்த தலைவர் நினச்சிக்கணும் நாசமாக போச்சு சார். முன்னாடி உள்ளால நினைக்கிறேன் சார். நான் அங்கே ஏர்போர்ட்டில் இறங்கி வேலை பார்க்கையில் நான் எழுந்த இங்கிலீஷ் லாங்குவேஜ் பார்த்து 4 பேர் பாஸ் பண்ணான் சார். பாஸ் பண்ணியிருக்கேன். ஏர்போர்ட்டுக்கு ஒரு லைசன்ஸ் வேணும். நீங்கள் சவுதி அரேபியா போகிறா இருந்தால் சவுதி அரேபியா லைசன்ஸ் வேணும். ஏர்போர்ட்டில் டியூட்டி கிடச்சிதுன்னு வைங்க, சவுதியா அந்த உள்ள ஏர்போர்ட்டில் சின்ன சின்ன வண்டியாக தெரியும், ஃபோர்க் லிஃப்ட்டு அது இதுன்ட்டு நம்ம தூக்குற மாதிரி லக்கேஜ் அதை தூக்கிட்டு வருவான் பாருங்க, சின்ன சின்ன வண்டியா. அதை ஓட்டுறதுக்கு தனியாக நாலேஜ் வேணும். அதில் 25 கேள்வி இங்கிலீஷில் கேட்பான். அதில் 23 மார்க் எடுத்தால் தான் அந்த லைசன்ஸ் கிடைக்கும். AOA, airport authority area, அதுக்கு அந்த லைசன்ஸுக்கு பேர். அது வாங்கிட்டா எந்த ஏர்போர்ட்டில், லண்டன் இல்லை எங்கே வேணாலும் இந்த ஐடியா காமிச்சா வேலை கொடுத்துருவான். 25 கொஸ்டினுக்கு 23 மார்க் நான் ஆன்சர் பண்ணது மட்டும் என் பக்கத்தில் பார்த்து எழுதுனா பாருங்க, 2 பாகிஸ்தானி 2 பிலிப்பைன்ஸு, அதில் பாஸ் ஆகியிருக்கேன். என்னமோ அந்த அவரை புகழ்றியே, என்ன புகழ மாட்டேங்கிறீங்க நீங்கள். 5 சப்ஜெக்ட் அவுட் இல்லை சார். 5 மொழி பேசுவேன் சார். யாராவது 10வது படித்து இந்த மார்க் வாங்கினாலும் 5 மொழி எந்த நாட்டில் வேணாலும் இருக்கட்டும், சொல்லுங்க, நான் கட்டுப்படுறேன்.
என்ன மொழியில் உங்களுக்கு தெரியும்?
அரபி நல்லா பேசுவேன், உருது நல்லா பேசுவேன்.
ஆ ஆ.
பாகிஸ்தான் ரூம்லேயே தங்கியிருந்தேன்னா
குண்டு வெடிப்பு நடந்தது அந்த சமயத்தில் உங்களை பாம்பே கிட்ட பார்த்ததா ஒரு ஞாபகம் எனக்கு.
சார். இதனால தொந்தரவு தந்துடும். பாகிஸ்தான் ரூமில் டே வேணும் ஏதாவது லிங்க் இருக்குமோன்னு ஏதாவது நம்மளை இழுத்துறாம சார். அந்த பயங்கரவாதியை கசாப்பு கடைக்காரனா கசாப்பு நான் காட்டி கொடுக்குறேன். அவனை கூப்பிட்டு நான் பேசுகிறேன், என்ன நடந்து சொல்லு. ஏன்னா நான் சொல்லுவான், எனக்கிட்ட சொல்லிடுவான். பாஷை தெரியும் நமக்கு. நீங்கள் மட்டும் அங்கே பாராளுமன்றத்தில் உட்காந்துக்கிட்டு குய்யோ முய்யோ குய்யோம்னு தெரியல, ஒரு அளவும் விளங்கலை.
இந்தியாவுடைய எதிர்காலம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க ஐயா. ஆ?
உங்கள் மாதிரி ஆளுங்க கொஞ்சம் கவனமாக செயல்படணும். அதான்.